சர்ச்சில் வந்துட்டு ஜெப ஆலயத்துக்கே தலைவராக இருக்கிறவர் பேர் தான் யவீரு. சொல்லுங்க, யவீரு. அவரோட பொண்ணு வந்து பன்னெண்டு வயசு. அவளுக்கு வந்துட்டு ரொம்ப வந்து உடம்பு முடியாம இருக்கா. அதாவது கொஞ்ச நேரத்துல இறந்துருவான்னு டாக்டர்லாம் வந்து பார்த்தா சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்துல வீட்டுக்கு தானே கூப்பிடுவாங்க. அப்படி அவங்கெல்லாம் வந்து கைவிட்டுட்டாங்க. இல்ல இதுக்கு எங்களுக்கு மனு மருந்தே இல்லை, ரொம்ப உங்க பொண்ணு முடியாம இருக்கா, எப்படியும் கொஞ்ச நேரத்துல இறந்துருவா, நீங்க கடவுளை கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவரு வந்து என்ன செய்யறாருன்னா, ஏசப்பா செஞ்ச அற்புதத்தை பத்தி கேள்விப்படுறாரு. அப்ப எல்லாருக்கும் குணமாகுதுன்னு சொன்னோன்னே என் பிள்ளைக்கும் சுகம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா ஒரு இடத்துக்கு வர்றதை கேள்விப்படுறாரு. அந்த இடத்துக்கு ஓடுறாரு. ஆனா அந்த பிள்ளைய தூக்கிட்டு போக முடியாதுல்ல, ரொம்ப உடம்பு முடியாத பிள்ளைய. அப்ப அப்பா மட்டும் என்ன செய்யறாரு, ஓடியே போய் ஏசப்பா ஒரு இடத்துல இருக்கிறாரு. அவர் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி உட்காந்து பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவரோட காலில் போய் என்ன செய்யறாரு, விழுகிறாரு. எப்பயுமே பிள்ளைக்கு முடியலட்டா ஒரு அப்பாவுக்கு ரொம்ப அம்மா அப்பாவுக்கு கஷ்டமா தானே இருக்கும்.